Spend less and shine more with Prince Jewellery's Grand Festive Offers.
Marina கடற்கரையில் முன்னூறு கடைகளுக்கு மட்டுமே அனுமதி என்று சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியாக ஒரு உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. குறிப்பா பொம்மைகள், அதே போல உணவு, ஃபேன்சி இந்த கடைகளுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னும் அவங்களுடைய உத்தரவுல தகவல் வெளியாகி இருக்கு. இப்ப பாக்குறோம்னா தற்பொழுது ஆயிரத்து நானூத்து பதினேழு கடைகள் உள்ள நிலையில அனைத்து கடைகளையும் நீக்கிட்டு முன்னூறு கடைகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவுல இடம்பெற்றிருக்கிறது. அதே போல கடைகள் வந்து இப்ப இந்த முந்நூறு கடைன்னு சொல்லிட்டாங்க, இவங்க இந்தந்த கடைகள் தான் இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அந்த முந்நூறு கடைகளை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா, இந்த முந்நூறு கடைகள் அப்படிங்கிறது வந்து குலுக்கல் முறையில ஒதுக்கப்பட வேண்டும் அப்படின்னும், இந்த குலுக்கல் முறையில கடைகள் ஒதுக்கீடு செய்யக்கூடிய நடைமுறையை கண்காணிக்கிறதுக்காக ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமிக்கணும் அப்படின்னுமே உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த உத்தரவுல தகவல் வெளியாகி இருக்கிறது. முழு விவரங்களையும் கேட்டு பெறுவோம். செய்தியாளர் சுரேஷ் இணைகிறார். சுரேஷ், இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன விவரிங்க.
வணக்கம். அதாவது மெரினா கடற்கரையில கடைகளை முறைப்படுத்துவது தொடர்பான வழக்கு வந்து நீதிபதிகள் சுரேஷ்குமார் மற்றும் ஜெகதீஷ் சந்திரா அடங்கிய அமர்வு வந்து இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது சென்னை மாநகராட்சி தரப்புல வந்து இந்த கடைகளுடைய ஒதுக்கீடு தொடர்பான தொடர்பான அந்த வரைபடம் வந்து தாக்கல் செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வந்து ஆயிரத்தி நானூத்தி பதினேழு கடைகள் என்ற எண்ணிக்கையை வந்து குறைக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியதை சுட்டிக்காட்டி அதுல வந்து நானூறு கடைகள் குறைத்து தற்போது ஆயிரத்தி ஆறு கடைகள் அமைக்க திட்டம் உத்தேசித்துள்ளதாக மாநகராட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவுல என்ன சொல்றாங்கன்னா, மெரினாவில உணவுப் பொருட்கள், பொம்மை கடைகள், அதே போல ஃபேன்சி கடைகள் என தலா நூறு வீதம் முன்னூறு கடைகள் மட்டுமே அமைக்க வேண்டும் என்று மாநகராட்சிக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த கடைகளும் கூட குலுக்கல் முறையில தான் ஒதுக்கீடு செய்யணும். இந்த குலுக்கலை கண்காணிக்க ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி நியமிக்கப்பட வேண்டும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்தியாவிலேயே வந்து மெரினாவில் தான் அதிக கடைகள் இருப்பதாகவும் இந்த கடற்கரை வந்து வணிக வளாகமாக மாற்ற வேண்டாம் என்றும் நீதிபதிகள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். கேரளாவில் வந்து கோவளம் கடற்கரை வந்து வெளிநாட்டு கடற்கரை போல காட்சியளிப்பதாக சுட்டிக்காட்டிய நீதிபதிகள் மெரினா கடற்கரை கடற்கரை அப்படி இல்லை என்ற ஒரு வேதனையையும் பதிவு செய்திருக்கிறார்கள். மெரினா கடற்கரையினுடைய பெருமையை மீட்டெடுக்க மெரினாவில் நீலக்கொடி பகுதி சான்று பெற்றதற்காக தமிழக அரசுக்கு நீதிபதிகள் பாராட்டு தெரிவித்து இந்த வழக்கினுடைய விசாரணையை ஜனவரி இருபதாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்.
Spend less and shine more with Prince Jewellery's Grand Festive Offers.